Arjun அடிக்கடி தனது அன்றாட வேலைதான் மிகக் கடினமான போராட்டம் என்று உணர்ந்தான். அவர் நீண்ட நேரம் வேலை செய்வதைப் பற்றி குறை கூறுவார், எப்போதும் சோர்வாக இருப்பார். உண்மையான முயற்சி என்றால் என்னவென்று உனக்குத் தெரியாது என்று அவர் ஒரு மாலை பெருமூச்சு விட்டார். அவர்களின் முதல் குழந்தையை எதிர்பார்த்து காத்திருந்த தனது மனைவி பிரியாவை பார்த்தார். தன் உடலில் கான்ஸ்டன்ட் ஏற்படும் மாற்றங்களால் எக்ஸாஸ்டட் Priya எதுவும் சொல்லவில்லை. ஆனால் ஒரு ஞானமுள்ள அண்டை வீட்டார், திருமதி. ராவ், அவரது வார்த்தைகளைக் கேட்டு பூங்காவில் பேச அழைத்தார். அவர் அவனிடம் ஒரு சிறிய கனமான கல்லை கொடுத்தார். இந்தக் கல்லை நாள் முழுவதும் எடுத்துச் செல்லுங்கள், Arjun, என்று அவர் மெல்லிய புன்னகையுடன் கூறினார். பிறகு நாம் முயற்சியைப் பற்றி பேசலாம். Arjun அந்தக் கல்லை எல்லா இடங்களிலும் எடுத்துச் சென்றான். ஒவ்வொரு மணி நேரமும் அதன் எடை அதிகரிப்பதை உணர்ந்தான். அவனது முதுகு வலித்தது, அவனது மனநிலை இருண்டது. அந்த வேதனையான சுமையை நகர்த்தாமல் அவனால் தனது எளிய அரிசி மற்றும் காய்கறி உணவை கூட சாப்பிட முடியவில்லை. இது பயங்கரமானது. என்று அவர் இறுதியாக அலறினார். கல்லை தரையில் தடால் என்று போட்டார். அந்தக் கல்லை போலத்தான் பெண்கள் சுமக்கும் வாழ்க்கையும், திருமதி. ராவ் விளக்கினார். வெறும் சில மாதங்களுக்கு மட்டுமல்ல, முழு ஒன்பது மாதங்களுக்கு, ஒரு புதிய ஆத்மாவுக்காக தங்கள் உடலையும் முழு வாழ்க்கையையும் மாற்றுகிறார்கள். அவர் நிறுத்தினார், அவரது கண்கள் கருணையுடன் இருந்தன. அது வெறும் ஆரம்பம்தான். அவர்கள் வீட்டை நிர்வகிக்கிறார்கள், குடும்பத்தை கவனித்துக் கொள்கிறார்கள், மேலும் பெரும்பாலும் வெளியில் வேலை செய்கிறார்கள். இவை அனைத்தையும் கண்ணுக்குத் தெரியாத சுமைகளை சுமந்து கொண்டே செய்கிறார்கள். Arjun கர்ப்பிணி பிரியாவை புதிய கண்களால் பார்த்தான். ஒரு குழந்தையை சுமப்பது போன்ற விசிபிள் மாற்றங்கள், ஒரு ஆணின் அன்றாட போராட்டங்களை விட மிகப் பெரிய, ஒரு பெண்ணின் வாழ்நாள் முழுவதும் உள்ள டெடிகேஷன் மற்றும் பலத்தின் ஒரு பகுதி மட்டுமே என்பதை அவர் இறுதியாக புரிந்து கொண்டார். அவர் வீட்டிற்கு நடந்து சென்று, உடனடியாக தனது மனைவியிடம் மன்னிப்பு கேட்டு, ஒவ்வொரு நாளும் அவளது மகான் சக்தியை கௌரவிப்பதாக உறுதியளித்தார். எப்போதும் பெண்களை மதியுங்கள் மற்றும் சிறிய கருணை முதல் படைப்பின் பெரிய அதிசயம் வரை அவர்கள் வாழ்க்கையில் போடும் நம்ப முடியாத முயற்சியை கௌரவியுங்கள். அவர்களின் பயணம் நமது ஆழமான நன்றியுணர்வு மற்றும் கௌரவத்திற்கு ஆர்ஹேவடட. இந்த முக்கியமான பாடலை பரப்ப TamilRepo subscribe செய்து, நான் அவளை மதிக்கிறேன் என்று காமெண்ட் செய்யவும்.